கரையாக இருக்கும் நிலையில் செய்யக்கூடிய இந்த பிடிக்கக்கூடிய நோன்பு, நின்று வணங்கக்கூடிய இந்த வணக்கம், அது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தாது. அந்த பாவக்கரைகள் எல்லாம் அப்படியே சுத்தமாக வேண்டும். கல்பெல்லாம் ஒளிமயமிக்கதாக மாற வேண்டும். அது எப்ப சாத்தியமாகும்? இந்த அமல்களை சரியாக, முறையாக, பேணுதலாக எந்த அளவுக்கு நாங்கள் செய்வோமோ அப்பதான் ஆகும். இதுல முதலாவது விடயம், எங்களுடைய அடியார்கள் சம்பந்தப்பட்ட சில தவறுகளும் பாவங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். இதில் ஆக முக்கியமானது தாய் தந்தையர்களுடைய தொடர்பு. தாய் தந்தையருடைய உள்ளம் எங்கள் மீது நோவினை பெற்றிருக்கும் பொழுது என்னதான் விடிய நின்று வணக்கம் புரிஞ்சாலும், என்னதான் குர்ஆன் ஓதினாலும், என்ன பெரும் பெரும் இபாதத்துகளில் ஈடுபட்டாலும் ஒன்றுமே பெருமதி உள்ளதாக ஆகாது. தாய் தந்தையர்களுடைய துஆ ஆக முக்கியம். ஒரு தாய் தகப்பன் ஒரு பிள்ளைக்கு தவறுதலாக துஆ செஞ்சாலும், பதுவான்னு செல்லுவோம், நாசமா போயிரண்டு சொன்னாலும் அல்லாஹ் அதையும் வாழ்க்கையில் ஆமீனாக்குவான். அது மிக பயங்கரமானது. எங்களுக்கு தெரியும், அடிக்கடி ஜுரைஜுடைய வரலாறை கேட்டிருக்கிறோம் ரஹ்மத்துல்லாஹி அலை. நல்ல மனிதர். தாய் வந்து கதவைத்தான் தட்டினார். யா அல்லாஹ், தொழுகையா, என்னுடைய வணக்கமா, என்னுடைய தாய்க்குரிய அழைப்புக்கு பதிலா? தொழுகையை தெரிவு செஞ்சார். தாய் போய்விட்டார். இரண்டாவது நாளும் அப்படி. மூன்றாவது நாள் கோபப்பட்ட தாய், நீ என்னுடைய மகனை ஒரு விபச்சாரியினுடைய முகத்தில் முழிக்காமல் மரணத்தை ஏற்படுத்தி விடாதே ரப்பே என்று ஒரு துஆ தான் செஞ்சார். அந்த பதுவா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சில நாட்கள் கழியவில்லை, ஒரு பெண்மணி பிள்ளையுடன் வந்து நிற்கின்றார். இதற்கு தகப்பன் ஜுரைஜ் என்று சொன்னார். மக்கள் எல்லாம் அந்த வீட்டை அடிச்சு உடைச்சி நொறுக்கி, இவர் வெளியே வந்து பார்க்கிறார், வீடெல்லாம் தரமட்டம், ஓலை குடிசை, இபாதத் செய்யற இடம். கேட்கிறார், என்ன விஷயம்? நீங்க விபச்சாரம் செஞ்சிருக்கீங்க, உங்களோட பிள்ளைதான் இது. உடனே அவர் அந்த பிள்ளையுடைய வயிற்றில் கையால் குத்தி, விரலால் குத்தி, உன்னுடைய தகப்பன் யார் என்று சொல் என்றார். மடியில் இருந்த அந்த குழந்தை பேசியது, இன்ன மலை அடிவாரத்துக்கு கீழால் ஆடு மேய்க்கக்கூடிய ஆட்டிடையன் தான் என்னுடைய தந்தை.
உடனே மக்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்டு அந்த வீட்டை, அந்த ஓலை குடிசையை தங்கத்தால் அமைத்து தரவா என்று கேட்டார்கள்.
மக்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்டு அந்த வீட்டை, அந்த ஓலை குடிசையை தங்கத்தால் அமைத்து தரவா என்று கேட்டார்கள்.
அவர் சொன்னார், இல்லை இல்லை, இருந்ததை போல எனக்கு நீங்க ஆக்கித்தாங்க.
சொன்னார், இல்லை இல்லை, இருந்ததை போல எனக்கு நீங்க ஆக்கித்தாங்க.
கண்ணியமான சகோதரர்களே, இந்த வரலாறுல இருந்து ஒரு தாயுடைய துஆவுடைய தாக்கம் அது எப்படிப்பட்டது?
கண்ணியமான சகோதரர்களே, வரலாறுல இருந்து தாயுடைய துஆவுடைய தாக்கம் அது எப்படிப்பட்டது?
யாராக இருந்தால், தாய் எப்படிப்பட்டவராக இருந்தாலும், தகப்பன் எப்படிப்பட்டவராக இருந்தாலும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் ரிதல்லாஹி ஃபி ரிதல் வாலித், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தகப்பனுடைய பொருத்தத்திலும், சஹத்துல்லாஹி ஃபி சஹத்தில் வாலித், அல்லாஹ்வுடைய கோபம் தகப்பனுடைய கோபத்திலும் இருக்கின்றது என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
யாராக தாய் எப்படிப்பட்டவராக இருந்தாலும், தகப்பன் எப்படிப்பட்டவராக இருந்தாலும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் ரிதல்லாஹி வாலித், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தகப்பனுடைய பொருத்தத்திலும், சஹத்துல்லாஹி வாலித், அல்லாஹ்வுடைய கோபம் தகப்பனுடைய கோபத்திலும் இருக்கின்றது என்று அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சுவர்க்கம் தாய்மார்களுடைய பாதங்களுக்கு கீழால் இருக்கின்றது என்றார்.
அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சுவர்க்கம் தாய்மார்களுடைய பாதங்களுக்கு கீழால் இருக்கின்றது என்றார்.
கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, எனவே முதலாவது எங்களுடைய அடியார்கள் சம்பந்தப்பட்ட அந்த கடமையை சரியாக செய்ய வேண்டும்.
கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, முதலாவது அடியார்கள் சம்பந்தப்பட்ட அந்த கடமையை சரியாக செய்ய வேண்டும்.
ஒரு கணவன் இழந்துட்டா இன்னும் ஒரு திருமணம் செஞ்சா இன்னும் ஒரு கணவன் வந்துடுவான்.
கணவன் இழந்துட்டா இன்னும் ஒரு திருமணம் செஞ்சா இன்னும் ஒரு கணவன் வந்துருவான்.
ஒரு மனைவி இழந்துட்டா இன்னும் ஒரு திருமணம் செஞ்சா அவருக்கு மனைவி கிடைச்சிடலாம்.
மனைவி இழந்துட்டா இன்னும் ஒரு திருமணம் செஞ்சா அவருக்கு மனைவி கிடைச்சிடலாம்.
ஆனா ஒரு தாய் தகப்பன் பூமியை விட்டு போயிட்டா அதுக்கு பின்னால கியாம நாள் வரைக்கும் தாய் தகப்பன் கிடையவே கிடையாது.
ஆனா ஒரு தாய் தகப்பன் பூமியை விட்டு போயிட்டா அதுக்கு பின்னால கியாம நாள் வரைக்கும் தாய் தகப்பன் கிடையவே கிடையாது.
அது ஒன்று ஒன்றுதான், அது ஒன்று ஒன்றுதான்.
அது ஒன்று ஒன்றுதான், ஒன்று ஒன்றுதான்.
அதுக்கு பின்னால ஒரு தாய், அதுக்கு பின்னால் ஒரு தகப்பன் கிடைக்காது.
அதுக்கு பின்னால ஒரு தாய், அதுக்கு பின்னால் ஒரு தகப்பன் கிடைக்காது.
எனவே அவர்களுடைய அந்த தொடர்பு எப்ப எங்கிட்ட சீராகுமோ, அவங்கட உள்ளம் எப்ப குளிருமோ எங்கட விஷயத்துல, அப்பதான் இபாதத் இங்க இனிக்கும்.
எனவே அவர்களுடைய அந்த தொடர்பு எப்ப எங்கிட்ட சீராகுமோ, அவங்கட உள்ளம் எப்ப குளிருமோ எங்கட விஷயத்துல, அப்பதான் இபாதத் இங்க இனிக்கும்.
இல்ல அதே சோம்பரா அதே விளையாட்டா ரமலானும் பெய்த்திடும்.
அதே சோம்பரா அதே விளையாட்டா ரமலானும் பெய்திடும்.
அதனாலதான் தாய் தகப்பனை அடைந்தும் யார் சுவர்க்கத்தை தயாரிக்கவில்லை அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள்.
அதனாலதான் தாய் தகப்பனை அடைந்தும் யார் சொர்க்கத்தை தயாரிக்கவில்லை அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னார்.
எவ்வளவு இரக்கம் எங்களோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எவ்வளவு இரக்கம் எங்களோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆனா இந்த பதுவா இதுக்கு ஆமீன் சொல்றண்டா இது எவ்வளவு முக்கியமான ஒரு விடயம்.
ஆனா இந்த பதுவா இதுக்கு ஆமீன் சொல்றண்டா எவ்வளவு முக்கியமான ஒரு விடயம்.
எனவே இதை எங்களோட வாழ்க்கையில நாங்க சீராக்குவோம்.
எனவே இதை எங்கட வாழ்க்கையில நாங்க சீராக்குவோம்.
அப்பதான் இது ஆகப்பெரிய பாவம்.
அப்பதான் ஆக பெரிய எவ்வளவு பெரிய பாவம், ஜினாவை விட பெரிய பாவம்.
எவ்வளவு பெரிய பாவம்? ஜினாவை விட பெரிய பாவம். ஜினாவை விட அல்லாஹ் உலகத்திலையும் தண்டிச்சு கியாமத்துடைய நாளையிலையும் தண்டிக்கிற அளவுக்குரிய பாவம் தான் பெற்றோர்களை நோவினைப்படுத்துவது.
ஜினாவை விட அல்லாஹ் உலகத்திலையும் தண்டிச்சு கியாமத்துடைய நாளையிலையும் தண்டிக்கிற அளவுக்குரிய பாவம் தான் பெற்றோர்களை நோவினைப்படுத்துவது.
நோவினப்படுத்துறண்ட ஆக்களை போட்டு கட்டி வச்சு இறுக்கி அதில்ல நோவின.
நோவினப்படுத்துற ஆக்களை போட்டு கட்டி வச்சு இறுக்கி நோவின.
அம்மாவை பார்க்க போகலண்டா மனசு அந்த தாய் படுற வேதனை இருக்குது.
அம்மாவை பார்க்க போகலண்டா மனசு அந்த தாய் படுற வேதனை இருக்குது.
பிள்ளை வாரான் இல்ல, என்னன்னு கேட்கிறான் இல்ல, என்னன்னு கவனிக்கிறான் இல்ல,
வாரான் இல்லை, கேட்கிறான் இல்லை, என்னன்னு கவனிக்கிறான் இல்லை,
என்னன்னு கூட எட்டி பார்க்காம இருக்கிறான்.
கூட எட்டி பார்க்காம இருக்கிறான்.
இந்த வேதனை இருக்குத்தானே, இதே பயங்கரமானது.
வேதனை இருக்குத்தானே, இதே பயங்கரமானது.
கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, எனவே இந்த தாய் தகப்பனுடைய உள்ளம் குளிர்றது இதான் எங்களுடைய இபாதத்துகள் இனிக்கிறது காரணமாக இருக்கும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, நாங்க ரமலான் அடைஞ்சும் மன்னிப்பு அடையலண்டா நாசம். அப்ப மன்னிப்பு அடையறதுக்குரிய இபாதத்துகள்ல ஈடுபடணும். இது தராவிஹண்ட பேர்ல விளையாட்டு ஒண்ணு நடக்குது. தராவிஹண்ட பேர்ல ஒரு விளையாட்டு, உளுந்தெலும்பும் விளையாட்டு. அது அல்லாஹ் பாதுகாக்கும். சொத்தையில தொழுகையெல்லாம் சுத்தி அல்லாஹ் கியாமத்து நாளையில அடிப்பான். அல்லாஹ் பாதுகாக்கும். ஆறுதலா, அமைதியா, சுஜூத், ருக்கு, நிம்மதியா தொழுகிறது தான் தொழுகை. 2 ஏழுமா, 4 ஏழுமா, 6 ஏழுமா, எத்தனை ரக்காத்துகளோ. ஆனா மஸ்ஜிதுகளுக்கு வந்து பார்த்தா மேல் மாடியில பொம்பளைற கதை, கீழ் மாடியில பிள்ளைகள விளையாட்டு, தொழுற ஆக்களுக்கு டிஸ்டர்ப், சிரமம். இபாதத் என்றால் அது நிம்மதியாக இன்பத்தோட கால்கள் கடுக்க கடுக்க தொழுகிறது தான் தொழுக. கால் கடுக்கோணும். அதானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, நான் நன்றி செலுத்தும் அடியானாக ஆக வேண்டாமா? கால் வீங்கிற நேரம் தான் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க இவ்வளவு சிரமம் எடுத்து தொழணுமா? அப்ப அந்நேரம் தான் சொன்னாங்க, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் அடியானாக ஆக வேண்டாமா? அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா. இந்த கேள்வி அதுக்குத்தான். ரமலான் 11 அடைஞ்சிட்டோம், எத்தனை ஜுஸ் குர்ஆன் நாங்க ஓதிருக்கிறோம், எத்தனை திக்ர் செஞ்சிருக்கிறோம், எத்தனை இஸ்திக்ஃபார் செஞ்சிருக்கிறோம். ஆரம்பத்துல பாரமாக இருக்கிற வணக்கம் இப்ப இன்பமாகணும். அப்பதான் பாவம் மன்னிக்கப்படுகிறது அடையாளம். தராவிஹ்ல ஒரு இன்பம், துஹாவுல ஒரு இன்பம், திக்ர் செய்யறதுல இன்பம், குர்ஆனை தேடி மனசு போகுது, அதை தொடணும் என்ற ஒரு ஆசை வருகுது என்றால் அதுதான் எங்கட பாவம் மன்னிக்கப்படுங்கிறதுக்கு அடையாளம், அடையாளம். ஆனா இதுல இன்பம் வரல, இன்னும் எங்கட கையை உயர்த்தின உடனே கண்களால கண்ணீர் வடியல்ல, எங்கட பாவம் சிந்தனைக்கு வந்து அழுக வரல என்றால் இன்னும் எங்கட பாவங்கள் மன்னிக்கப்படல. சில பெரியார்கள் சொல்றாங்க, எங்கட பாவம் மன்னிக்கப்படுகிறது, எந்த துஆ கபூல் ஆகுதுன்னு எங்களுக்கு விளங்கும் என்று சொல்றாங்க. எப்படி விளங்கும்? எங்கட அந்த துஆவுல வரக்கூடிய இன்பம், அதுல வரக்கூடிய அழுக, கையை உயர்த்தினா கண்கள் கண்ணீரை வடிக்கிறது, இதை வச்சு சொல்றாங்க எங்கட துஆக்கள் கபூல் ஆகிறது எங்களுக்கு விளங்குதுன்னு சொல்லி.
ரமலானுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் குறிப்பாக விசேஷமாக தஹஜ்ஜுதிலையும் இஃப்தாருடைய நேரமும் துஆக்கள் கபூல் செய்யப்படுகின்றன. எத்தனை பேர் அதுக்கு நேரம் கொடுக்கிறோம்? அந்த நேரத்தில் அந்த இடத்துல உட்கார்ந்து கையை ஒரு 10 நிமிஷம் நேரம் கொடுத்து உட்கார்ந்து கண்களால கண்ணீர் வடிச்சவங்க. இதுதான் ரமலான். இந்த வணக்கங்கள் புரியறதுக்கு பேர் தான் ரமலானே தவிர, மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி, யாரு கெட்ட பேச்ச விடல்லையோ கெட்ட செயலை விடல்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் மின் அன் யதா ஷராபஹு வ தஆமஹு, இவர் சாப்பாடை விட்டத்துக்கு இவர் குடிப்ப விட்டத்துக்கு அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது, எந்த பிரயோசனமும் இல்லை. அப்படியான ஒரு ரமலான் ஆகுமாக இருந்தால் இது பதுவாவுக்குரிய ரமலான். அல்லாஹ் பாதுகாக்கும். மூன்றாவது விடயம், அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஸலவாத்து சொல்றது. கண்ணியமான சகோதரர்களே, இருந்து கொண்டே அமல் நன்மைகளை சம்பாதிக்கிறது. சில பெரியார்களுடைய கருத்து, எந்த ஒரு வணக்கமும் இஹ்லாஸ் இல்லாம செஞ்சு அல்லாஹ்ட்ட கபூலே இல்லை. ஸலவாத்து சொன்னார் அதுவும் கபூல் செய்யப்படுமா? ஸலவாத்து இருக்குதே, அது பெருமைக்காக சொன்னாலும் கபூல் செய்யப்படுமா? காட்டுறதுக்கு சொன்னாலும் கபூல் செய்யப்படுமா? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய மலக்குமார்களும் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரஹ்மத்தை பொழிகிறார்கள், இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். இதுதான் ஸலவாத். ஆகவே ஈமான் கொண்டோர்களே, நீங்கள் ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவு. சில உலமாக்கள் கழுத்து வாழ்நாள்ல ஒரு தடவையாவது ஒருவர் ஸலவாத்து சொல்றது வாஜிப், கட்டாய கடமை. முஹம்மது என்று பெயர் சொல்லப்பட்டால் ஸலவாத்து சொல்றது வாஜிப், கடமை, இல்லாட்டிக்கு பாவம். ஸலவாத்துடைய அமல் அது மிகப்பெரிய ஒரு அமல். ஸலவாத் இருக்கிறதே, அது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பார்த்து கிரிக்க இறக்கக்கூடிய ஒரு அமல். மன் சல்லா அலைய வாஹிதன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா, யார் என் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொன்னாரோ அல்லாஹு தஆலா அவரின் மீது 10 விடுத்தங்கள் ரஹ்மத்தை பொழிகிறான். மலக்குமார்களுடைய ஸலவாத்து, பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பெரும் பெரும் சிறப்புகள். எனவே ரமலான இருக்கிற காலத்தை ஒரு பிளான் பண்ணி நாங்க கழிக்கணும். இது பெரிய ஒரு பொக்கிஷம், பெரிய ஒரு பொக்கிஷம்.
அப்ப அந்த பொக்கிஷத்துக்குள்ள எங்களுக்கு என்னென்ன கிடைக்குதுன்னு தெரியும், இருந்தும் நாங்க அதை இழக்கிறண்டால் அது பெரியோர் அநியாயமா போய்த்திரும். அதனால இன்ஷா அல்லாஹ் இதை வெறும் கதையில, பேச்சில, வீணான விளையாட்டுக்கள்ல, சுத்துறத்துல, கடவழிய, கஞ்செடுக்கிறதுல, கஞ்சி காய்ச்சறத்துல எடுக்க வானாம் காய்ச்ச வானாம் என்று செல்லல. எல்லாத்துக்கும் ஒரு நேரம், அதுக்கே எங்கட நேரங்கள் பெய்திரப்படாது, அதிலேயே எங்கட காலங்கள் கழிஞ்சிடப்படாது. வேலையாளிட ஒரு வேலையை இலகுபடுத்தி கொடுத்தாலே அல்லாஹ் அவரை நரக விடுதலை செய்யறான். பொஸ்ஸுக்கு வேலையை குறைச்சு கொடுக்கிறார். இது நாங்க வேலையை அள்ளி போட்டு கொண்டா பஜாருக்குரிய காலமாக இந்த ரமலான் ஆக்கிட்டா இவ்வளவு பெரிய அநியாயம். அதனால ஒரு ஷெட்யூல் போட்டு, ஒரு டைம் டேபிள் போட்டு, என்ன அமல், எத்தனை ஜுஸ் ஓதினன், எத்தனை செஞ்ச அல்லாஹ் கிட்ட காட்டுறதுக்கு, எங்களுக்கு ஊர் ஆக்களுக்கு சொல்றதுக்கு இல்ல, அல்லாஹ் கிட்ட காட்டுறதுக்கு. யா அல்லாஹ், அந்த ரமலானை நான் இப்படி கழிச்சேன் ரகசியமா, இது இந்த அமலை வச்சு கேட்கிற துஆ கபூல் செய்யப்படும். இந்த அமலை வச்சு கேட்கிற துஆ கபூல் செய்யப்படும். எனவே இந்த ரமலானை பிரயோசனமாக கழித்த கூட்டத்திலே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.